கர்த்தர் என்னை தள்ளி விட்டுட்டாரு, கலத்தி விட்டுட்டாரு அப்படிலாம் தோணவே தோணாது. இனி உங்களுக்கு வாழ்க்கையில தோணவே தோணாது. கர்த்தர் என் கூடயே இருக்கிறார், கர்த்தர் எப்படிலாம் என்ன நடத்துறான்னு மட்டும்தான் சொல்லுவீங்க. கர்த்தர் என்னை கலட்டி விட்டுட்டாரோ தள்ளி விட்டுட்டாரோ சொல்லவே மாட்டீங்க. யாராவது அப்படி சொல்ற ஆள் உண்டா? கர்த்தர் என்னெல்லாம் கண்டுக்கிட்டே மாட்டேன்றார் பிரதர், நீங்க அப்படி இனிமே சொல்ல மாட்டீங்க. அப்படி நடக்காது உங்களுக்கு. ஆமென். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், ரெட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். கையை தட்டி உங்க வாழ்க்கையில ரெட்டிப்பான நன்மை இன்னைக்கு தருவார். பெற்றுக்கொள்ளுங்க, ஆவியில பெற்றுக்கொள்ளுங்க. ஓ ரீமாலா ரபா ஷெக்கேலே ரபா. ரெட்டிப்பான நன்மையை தருவார், இன்னைக்கு தருவார். ரெட்டிப்பான நன்மையை தருவார், இன்றே தருவார். சொல்லுங்க, ரெட்டிப்பான நன்மையை தருவார், இன்றைக்கே தருவார். கடைசியா 10:6, 10:6, சகரியா 10:6. நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி, கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். சொல்லுங்க, என் பலவீனத்திலிருந்தெல்லாம் தேவன் என்னை விடுவிப்பார், என் வியாதியெல்லாம் காணாம ஓடிரும், கர்த்தர் என்னை பலப்படுத்துவார். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. உங்க பலவீனம் எல்லாம் வெளியேறுது இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் பலப்படுத்துவார், ஆதலால் நான் பலம் அடைவேன். ஓகே, பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். சொல்லுங்க, உங்க ஸ்தானத்துல திரும்ப நிலைக்க பண்ணுவார். நான் அவர்களுக்கு இறங்கினேன், அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல் இருப்பார்கள். கையை தட்டி கர்த்தர் என்னை தள்ளி விட்டுட்டாரு, கலத்தி விட்டுட்டாரு அப்படிலாம் தோணவே தோணாது. இனி உங்களுக்கு வாழ்க்கையில தோணவே தோணாது. கர்த்தர் என் கூடயே இருக்கிறார், கர்த்தர் எப்படிலாம் என்ன நடத்துறான்னு மட்டும்தான் சொல்லுவீங்க. கர்த்தர் என்னை கலட்டி விட்டுட்டாரோ தள்ளி விட்டுட்டாரோ சொல்லவே மாட்டீங்க. யாராவது அப்படி சொல்ற ஆள் உண்டா? கர்த்தர் என்னெல்லாம் கண்டுக்கிட்டே மாட்டேன்றார் பிரதர், நீங்க அப்படி இனிமே சொல்ல மாட்டீங்க. அப்படி நடக்காது உங்களுக்கு. ஆமேன். ஆமா, கர்த்தரே நம்முடைய தேவனாக இருப்பார். நான் அவர்களுடைய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். கையை தட்டி உங்க பிரேயர் ரெக்வஸ்ட்லாம் கேட்கப்படும். நீங்க எதுக்கெல்லாம் ஜெபம் பண்றீங்களோ உடனுக்குடன் நடக்கும். கர்த்தர் செவி கொடுப்பார். ஆமேன், ஆமேன். எப்பிராயீமியர் பராக்கிரமரை போல இருப்பார்கள். ஆமேன். மதுபானத்தால் களித்திருப்பது போல அவர்களுடைய இருதயம் களிக்கும். அவர்களுடைய பிள்ளைகளும் அதை கண்டு மகிழ்வார்கள். அவர்கள் இருதயம் கர்த்தருக்குள் களி கூறும். கையை தட்டி ஆமேன், ஆமேன். கர்த்தருக்குள் உங்கள் இருதயம் களி கூறும். பிள்ளைகளும் கண்டு சந்தோஷப்படுவாங்க. இது வரைக்கும் உங்க பிள்ளைங்க உங்க கஷ்டமான வாழ்க்கையை பார்த்து நொந்து இருக்கிறாங்க, நொந்து நூடுல்ஸாக இருக்கிறாங்க, வேதனைப்பட்டிருக்கிறாங்க, ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. இனி அப்படி இல்லை. உங்க பிள்ளைங்க உங்க நல்ல வாழ்க்கையை பார்த்து கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருன்னு சந்தோஷப்படுவாங்க. நம்புறீங்களா? நம்புறவங்களுக்கு நடந்தே தீரும்.
உங்க இருதயம் களிப்படையும். ஆமென். கர்த்தருக்குள் உங்க இருதயம் களிகூறும். நான் அவர்களை பார்த்து பயில் போட்டு அவர்களை கூட்டிக் கொள்வேன் அப்படின்னா விசில் அடிச்சு கூப்பிட்டுக்கிடுவாரா? ஆமென். அவர்களை மீட்டு கொண்டேன், அவர்கள் பெருகி இருக்கிறது போல பெருகி போவார்கள். கையை தட்டி. இன்னைக்கு பெருகி இருக்கிறோமா இல்லையா? பெருகி இருக்கிறோம். ஒண்ணுல தொடங்கிச்சு ஊழியம், பெருகி இருக்கிறோம். பெருகி இருக்கிறவர்கள் போல பெருகி போவார்கள். ஆமென். நான் அவர்களை ஜனங்களுக்குள்ளே இறைத்த பின் அவர்கள் தூர தேசத்திலே என்னை நினைத்து தங்கள் பிள்ளைகளோடு கூட பிழைத்து திரும்புவார்கள். நான் அவர்களை எகிப்திலிருந்து திரும்பி வர பண்ணி அவர்களை அசிரியாவிலிருந்து கூட்டிக் கொண்டு வந்து அவர்களை கீலேயாத்து தேசத்துக்கும் லீபனோனுக்கும் வர பண்ணுவேன். அவர்களுக்கு இடம் போதாமல் போகும். கையை தட்டி, கையை தட்டி. இடம் பத்தாம போயிரும். ஆமென். எத்தனை நம்புறீங்க? இடம் பத்தாத அளவுக்கு தேவன் ஜனங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். நான் 100% நம்புறேன். இதான் நம்ம ஊழியத்தினுடைய பிளான். கண்டிப்பா நடக்கும். இடம் பத்தாது. நம்ம ஒரு பில்டிங் கட்டினாலும் அது இடம் பத்தாது, அடுத்து கட்டணும், அடுத்து விரிவாக்கம் பண்ணணும். அப்படிதான் நடக்கும், சீக்கிரம் நடக்கும். இடுக்கம் என்கிற சமுத்திரத்தை கடக்கையில் அவர் சமுத்திரத்தில் அலைகளை அடிப்பார். நீங்க சமுத்திரத்தை நடக்கும்போது அவர் அலையை அடிப்பார். அப்பொழுது நதியின் ஆழங்கள் எல்லாம் வறண்டு போகும். அசிரியாவின் கர்வம் தாழ்த்தப்படும். எகிப்தின் கொடுங்கோல் விலகி போகும். ஆமென். உங்கள் விரோதமாக இருக்கிறவர்களுடைய எல்லா கிரியைகளும் நிர்மூலமாகும். ஆமென். நான் அவர்களை கர்த்தருக்குள் பலப்படுத்துவேன், அவர்கள் அவருடைய நாமத்திலே நடந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்கிற. கையை தட்டி. கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். மறுபடியும் சொல்றேன், கர்த்தரே உங்களை பலப்படுத்துவார். எத்தனை நம்புறீங்க? ஹalleluya. Thank you daddy. கடைசி.